சிஎம் சார், உங்களுக்கு என்ன வேணா பழி வாங்கணும்னு தோணுச்சுன்னா பழி வாங்கிக்கோங்க, என்னோட ரசிகர்களை விட்டுருங்க. இப்படி விஜய் அவர்கள் வந்து பேசி இன்னைக்கு வீடியோ வெளியிட்டிருக்காருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு வீடியோ பத்தி தான் வந்து பார்க்க போறோம். கரூர்ல இந்த ஒரு துயரமான சம்பவம் நடந்து 3 நாள் ஆச்சு. இன்னுமே விஜய் அவர்கள் வாயை திறந்து பேசாம இருக்காரே, அவர்னால ஒரு வீடியோ கூட வெளியிட முடியாதா அப்படின்னு சொல்லி அவர் மேல நிறைய விமர்சனங்கள் வந்துட்டு இருந்துச்சு. இன்னைக்கு விஜய் அவர்கள் முதல் முறையா இதை பத்தி வீடியோ வந்து வெளியிட்டிருக்காருங்க. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாங்க எந்த தப்புமே பண்ணல, எங்களுக்கு கரூர்ல ஒரு இடம் கொடுத்தாங்க, அந்த இடத்துல போய் நாங்க வழக்கம் போல பேசணும், என் மேல அன்பு காட்டுறதுக்காண்டி நிறைய மக்கள் வந்து வந்தாங்க, இதை தவிர நாங்க எதையுமே தப்பு பண்ணல. ஆனா இப்ப நாங்க தான் தப்பு பண்ணோம்னு சொல்லிட்டு எங்களோட நிர்வாகிகள் மேலலாம் நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது எப்படி ஏத்துக்க முடியும்? நாங்க பல இடத்துல இது மாதிரி பரப்புரை கூட்டம் வந்து நடத்தணும், அந்த இடத்துல எல்லாம் இது மாதிரி ஆனதே இல்லை. ஆனா கரூர்ல மட்டும் இப்படி ஆயிருக்கு அப்படின்னா மக்களுக்கு உண்மை என்ன அப்படின்றது கிளீனா தெரியும். சிஎம் சார், உங்களுக்கு என்ன பழி வாங்கணும்னு தோணுச்சு அப்படின்னா தாராளமா பழி வாங்கிக்கோங்க, தயவு செஞ்சு என்னோட ரசிகர்களை வந்து விட்டுருங்க அப்படின்னு விஜய் அவர்கள் இந்த ஒரு வீடியோல வந்து சொல்லியிருக்காருங்க. இது மட்டும் இல்லாம அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் கூடிய சீக்கிரத்துல கரூருக்கு போய் மக்களை வந்து சந்திப்பேன், இதுக்கப்புறம் எங்களோட அரசியல் பயணத்தை ஸ்ட்ராங்கா வந்து தொடங்க போறோம் அப்படின்னு இந்த மாதிரி பல விஷயங்களை பேசி வீடியோ வந்து வெளியிட்டிருக்காருங்க. இப்ப விஜய் அவர்களோட இந்த ஒரு வீடியோவை பார்க்கும்போது நமக்கு என்ன கிளீனா தெரியுது அப்படின்னா, விஜய் அவர்கள் அடுத்த அரசியல் பயணத்துல திமுகவை பயங்கரமா எதிர்க்க போறாரு அப்படின்ற மட்டும் கிளீனா புரியுதுங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடியே விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுகவை பயங்கரமா விமர்சனம் பண்ணியிருக்காரு. இப்ப கூட இந்த ஒரு சம்பவத்துக்கு விஜய் அவர்கள் என்ன குற்றச்சாட்டை வந்து வச்சிருக்காரு, இதுல எங்க தவறு எதுவுமே இல்லை, மக்களுக்கு உண்மை என்ன அப்படின்றது புரியும் அப்படின்னு ஒரு விஷயத்த கிளீனா மென்ஷன் பண்ணிருக்காரு. அப்ப இதுக்கப்புறம் கண்டிப்பா விஜய் அவர்கள் திமுகவை பயங்கர ஸ்ட்ராங்கா வந்து எதிர்க்க போறாரு. ஆனா அவர் வந்து திமுகவை எதிர்க்கிறதுக்கு என்ன மாதிரி விஷயங்கள்லாம் பண்ண போறாரு அப்படின்றத பொறுத்து வந்து பார்த்தா தாங்க வந்து தெரியும். ஏன்னா இப்ப விஜய் அவர்கள் என்ன நினைப்பாரு அப்படின்னா, 2026 தேர்தல்ல நாங்க வெற்றி பெறலனா கூட பரவாயில்ல, எப்படியாவது திமுகவை வீழ்த்தணும் அப்படின்றதான் அவரோட மெயின் எண்ணமா வந்திருக்கும். ஆனா அந்த மாதிரி அவர் நினைச்சாரு அப்படின்னா அவர் என்ன மாதிரி விஷயங்களை காம்ப்ரமைஸ் பண்ண போறாரு, அடுத்து என்ன நடவடிக்கையெல்லாம் எடுக்க போறாரு அப்படின்றத பொறுத்து வந்து பார்த்தா தாங்க வந்து தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், விஜய் அவர்களோட இந்த ஸ்பீச்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.